السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وأصحابه أجمعين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد النبي صلى الله عليه وسلم نبيا ورسولا. أما بعد، قال الله عز وجل: لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وقال نبينا صلى الله عليه وسلم: سيد القوم خادمهم، أو كما قال صلى الله عليه وسلم. ஏக இறைவனான அல்லாஹ்வை புகழ்ந்தவனாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் அருமை சஹாபாக்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அருள்மழை பொழியட்டும் என்கிற ஆசையோடும் இங்கே குழுமியிருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையும் பேரருளும் வந்து சேரட்டுமாக என்கிற துவாவோடும் என்னுடைய ஆரம்பம் செய்கின்றேன். திருச்சி தென்னூர் ஹைரோடு பெரிய பள்ளிவாசல் ஜமாத்தார்களும் டெஸ்ட் நிர்வாகத்தார்கள் இணைந்து நடத்துகிற முப்பெரும் விழா. இந்த விழாவிலே உலக தலைவரை கொண்டாடுகிற அதே நேரத்தில் தேசிய தலைவரையும் பெருமையோடு பேசுகிற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கிற, வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கிற, வாழ்த்துரை வழங்க இருக்கிற, சிறப்புரையாற்றிருக்கிற, இங்கே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிருக்கிற தமிழ் மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாநில தலைவர், நான் என்றும் எப்பொழுதும் என்னிடம் அவர் பிரியமாக இருப்பதும் நான் அவர் மீது மிகுந்த மரியாதையாக இருப்பதும் பலவீன அடிப்படையிலே இங்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கிற ஜனநாயக தமிழ் மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் கே எம் ஷரீப் எம்ஏ உள்ளிட்ட அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமான பெருமக்களே, உலகத் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தலைவரிடம் இருந்த ஒரு பண்பை பற்றி, ஒரு குணத்தை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே மிகவும் சிறப்பாக சிலாகித்து பெருமையோடு நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். லகத் ஜாஅக்கும் ரசூலுன் மின் அன்ஃபுசிக்கும், முஃமின்களே, நிச்சயமாக உங்களிடமிருந்தே ஒரு தூதர் உங்களுக்காக வந்திருக்கிறார். அஸீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் துன்பத்திற்குள்ளாகிவிட்டால் அது அவருக்கு சிரமமாக இருக்கிறது, மிகுந்த வருத்தத்தை கொடுக்கிறது. ஹரீசுன் அலைக்கும், உங்களுக்கு நன்மைகளை பெரிதும் விரும்புகிறார். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், முஃமின்கள் மீது, இறை விசுவாசிகள் மீது கருணையும் கிருபையுள்ளவராக இருக்கிறார் என்று இறைவன் நபிகளாரை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும்? தான் சார்ந்திருக்கிற, தன்னை நம்பியிருக்கிற, தன்னுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் பின்பற்ற இருக்கிற, தன்னுடைய சித்தாந்தங்களையும் தன்னுடைய நடைமுறையை பின்பற்ற பின்பற்றக்கூடிய அந்த தொண்டர்களை, உம்மத்துகளை தன்னுடைய எப்படி வழிநடத்த என்பதற்கு பெருமானாரை ஒரு சான்றாக அல்லாஹ் நமக்கு தருகிறார். தம்மை நம்பி வந்தவர்களுக்கு, தம்மை யாரெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய சிரமம் அவருக்கு சிரமமாக இருக்கிறது. இது ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய பண்புகளிலே ஒன்று. இந்த மக்களுக்கு எதாவது செய்ய மாட்டோமா, ஏதாவது கிடைத்து விடாதா என்கிற அடிப்படை ஆர்வத்தை உருவாக்கி இருப்பது உருவாக்கிக் கொள்வது ஒரு தலைவருடைய அடிப்படை பண்பு. தன்னை நம்பியிருக்கிற, தன்னை நம்பியிருக்கிற, தன்னை பிரியமாக இருக்கிற, தன்னை கொள்கைகளின் கோட்பாடு சித்தாந்தங்களை நம்பி வந்திருக்கிற அந்த பெருமக்களின் மீது மிகுந்த கிருபையோடும் மிகுந்த கருணையோடு நடந்து கொள்வது என்பது ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய பண்பு. இந்த மூன்றும் பெருமானாரிடம் மிக நிறைவாக இருந்தது என்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு பெருமை சுட்டி காட்டுகிறார். அதன் காரணமாக ஆயிரத்தி ஐநூறு வருடங்களை கடந்தும் தொட்டு வருகிற இந்த சூழலில் கூட நாம் பார்க்காத வரலாற்றை பற்றி அவர் வாழ்ந்த காலத்தில் நாம் வாழவில்லை. அவருடைய கோட்பாடுகளை கொண்டு வர பொழுது அந்த தீவிர மக்களால் இருக்கவில்லை. அந்த சித்தாந்தம் சொல்லப்பட்ட பொழுது நாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் கூட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளையும் கடந்தும் கூட இன்றைக்கும் ஒரு பெருமகனாரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம், இன்றைக்கும் ஒரு பெருமகனாரை பேசிக் கொண்டிருக்கிறோம். அவருடைய கொள்கைகளை கொண்டாடுகிற உலகம் முழுக்க மக்கள் வியாபித்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் பார்க்கிற பொழுது உலகத் தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
கண்ணியமான பெருமக்களே, அந்த நபியினுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை, சித்தாந்தங்களை, அவருடைய தரவுகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதுதான் இந்த நிகழ்வுடைய அடிப்படை நோக்கமே. உலகத் தலைவரை கொண்டாடுகிற அதே நேரத்தில் தேசிய தலைவரை கொண்டாடுகிற நிலையிலும் இந்த சபை இருக்கிறது. தேசிய தலைவர் காதர் மொய்தீன் சாஹிப், வங்கத்து சிங்கம் மனாத்துவானா கண்ணியத்திற்குரிய காயிதே சாஹிப், சந்தன தமிழர் அப்துல் சமத் சாஹிப் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற அவர்களால் அவர் சித்தாந்தங்களையும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் வாங்கி வளர்ந்திருக்கிற அந்த பெருமகனார் இன்றைக்கு கொண்டாடப்படுகிறார். ஏன் கொண்டாடப்படுகிறார்? ஒரு காலம் இருந்தது, காதர் மொய்தீன் சாஹிப் அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் விமர்சிக்கப்பட்டது, அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் விமர்சிக்கப்பட்டது, அவருடைய அரசியல் சிந்தனைகள் விமர்சிக்கப்பட்டது. ஒத்தை ஓட்டுக்காக, ஒத்தை சீட்டுக்காக யாரும் வழியில் இருக்கிறார், பிச்சை இருக்கிறார் என்கிற பல்வேறு வகையான விஷயங்கள் பேசப்பட்ட பொழுதெல்லாம் யாரெல்லாம் பேசினார்களோ, இந்த வசனம் இந்த வாதங்களை வைத்தார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு அதே சிந்தனைக்கு வர வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது என்பதை இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விமர்சனம் இல்லை, யாரையும் குறைத்து மதிப்பிடுவதற்காக நீங்கள் பேசப்படுகிற வார்த்தைகள் அல்ல. நீங்கள் இந்த இந்த ஆண்டுகளிலே, நடப்பு ஆண்டுகளிலே எதை உணர்ந்திருக்கிறீர்களோ, அரசியல் தலைவர்கள் எதை உணர்ந்திருக்கிறார்களோ, அதை கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பதாகவே உணர்ந்தவர்கள் பேராசிரியர் காதர் மொய்தீன் சாஹிப் அவர்கள். அந்த அரசியல் தெளிவும், அரசியல் நேர்மையும், அரசியல் பண்பாடும், பிறகு விமர்சனையும் விமர்சனங்களையும் கூட மிக வசீகரித்து வைத்துக் கொள்கிற மனப்பக்குவத்தின் காரணமாகத்தான் இன்றைக்கு போற்றப்படுகிற, கொண்டாடப்படுகிற. கண்ணியமான பெருமக்களே, நாம் ஏன் காதர் மொய்தீன் சாஹிப்பை கொண்டாடுகிறோம்? வரலாற்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே தலைமையகமாக கொண்டு அதற்கு ஆட்சி நடத்தி வந்திருக்கிற சஹாபா பெருமக்கள், குலஃபாய் ராஷிதீனுடைய தலைமைகளெல்லாம் தொட்டு அதற்கு வந்து அதற்கு பிறகு வந்த குலஃபாக்களுடைய அந்த இஸ்லாமிய கிலாபத்து சிறந்த பொழுது, முடக்கப்பட்டது அறிவிக்கப்பட்ட பொழுது, அது முடங்கியதாக சொல்லப்பட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு சித்தாந்தங்களை கையில் வைத்திருந்தார்கள். முதலாவதாக தஅலீம் என்கிற அடிப்படை இல்மு, இரண்டாவதாக தஸ்கியா என்கிற ஆன்மீக பரிசுத்தம், மூன்றாவதாக தஅவத் என்கிற இறை அழைப்பு, நான்காவதாக.
சில சியாசத் என்கிற அரசியலமைப்பு. இந்த நான்கு கட்டமைக்கப்பட்டது இஸ்லாமிய கிலாபத் என்கிற இஸ்லாமிய வாழ்வியல் முறையை. தாய்மொழி விஷயத்தை, மார்க்கெட்டிங் விஷயத்தை, அது சம்பந்தமான விஷயங்களை தேவனுடைய உலமக்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தஸ்கியா ஆன்மீகம் சம்பந்தமான தஸ்கியா சம்பந்தமான விஷயங்களை ஆன்மீக ரீதியாக எடுத்துக்கொள்ள பொழுதும், தஅவத் இஸ்லாமிய அடிப்படை சம்பந்தமான அந்த வேலைகளை இலியாஸ் மௌலானா ரஹ்மத்துல்லாஹி எடுத்துக்கொண்ட பொழுதும் சியாசத் என்பது காலியாக இருந்தது. அந்த காலி இடத்தை நிரப்புவதற்காக வேண்டி அமைக்கப்பட்டிருந்த அமைக்கப்பட்ட அற்புதமான ஒரு சபைதான் தாய் சபை இந்திய முஸ்லீம் லீக். அந்த தாய் சபைக்கு தேசிய தலைவராக இருக்கிற பேராசிரியர் காலித் சார் அவர்களை பாராட்டுகிற கொண்டாடுகிற ஒரு நிகழ்வு. ஒரு தடவை நான் கேட்டேன், சார், அரசியலுக்கு உண்டான தேர்தலுக்கு உண்டான நடவடிக்கை இப்பதான் கொஞ்சமா நான் கேட்டு ஒரு பத்து வருஷம் ஆச்சு, இப்பதான் ஆரம்பிச்சிருக்குது. ஆனா முந்தி போய் முந்தி போய் முந்தி போய் நான் அவர்களுக்கு ஆதரவு, நான் அவர்களுக்கு ஆதரவு, நீங்களா வாலண்டியரா போய் கை தூக்கிறீங்க என்று கேட்ட பொழுது ரெண்டு செய்திகளை சொன்னார்கள். அதில் ஒரு செய்தி அரசியல் செய்தி, இங்கே சொல்வதற்கு இல்லை. இரண்டாவது செய்தி சொன்னார்கள், மௌலானா நமக்கு இந்த எம்எல்ஏ எம்பி அப்படிங்கிறதெல்லாம் இரண்டாம் பட்சம் தான். அது ஒரு காலத்திலே கூடுதலாக கிடைக்கும், ஒரு காலத்திலே குறைவாக கிடைக்கும். ஆனால் நம்முடைய உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய சரீரம் இருக்கிறது அல்லவா, அந்த சரீரத்தின் பிரகாரம் வாழ்கிற வாய்ப்பை இந்திய அரசமைப்பு உருவாக்கி இருக்கிறது அல்லவா, இந்த இந்திய அரசமைப்பு உருவாக்கி இருக்கிற இந்த அடிப்படை உரிமைகளான சரீரத் பிரகாரம் வாழ்வியல் உரிமைகள் இருக்கிற இந்த சித்தாந்தங்களுக்கு, இந்த கொள்கைகளுக்கு யாரெல்லாம் ஆதரவாக இருக்கிறார்களோ அவர்களோடு நாங்கள் ஒன்றுபட்டு இருப்போம். யாரெல்லாம் இந்த அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக இருப்போம் என்று கடந்த காலங்களிலே சொல்லி வரலாற்றை பார்க்கிறோம். எனவே சரீரத்தை பாதுகாப்பதற்கு, இஸ்லாமிய வாழ்வியலை பாதுகாப்பதற்கு, இஸ்லாமிய வாழ்வு சித்தாந்தங்களை பாதுகாக்கிற விஷயத்திலே மிகப்பெரிய இயக்கமாக தாய்ச்சபை இந்திய முஸ்லிம் இருக்கிறது. அதனுடைய தேசிய தலைவராக பேராசிரியர் பார்த்து இருக்கிறார்கள். அவர்களை கொண்டாடுகிற நிகழ்வு இந்த நிகழ்வு இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு ஏன்னா நாம் அண்ணன் சொன்னது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து இந்த இடமெல்லாம் நாங்கள்லாம் ஓடி விளையாண்ட இடம் தான். இதெல்லாம் குடிசைகளாக இருந்த பொழுது என்ன நாமெல்லாம் ஓடி விளையாண்ட இங்கே படுத்து தூங்கின அது மாதிரி இங்கே இருந்த இங்கே இருந்தால் நாமளும் இங்கே இருந்தால் ஓட போகணும், இங்கே இருந்தால் ஓட போகணும். அதுக்கு இமாமா இருந்தாங்க, இங்கே இருந்தால் ஓட போகணும். அல்லாஹ் தாலா இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிற நிர்வாக பெருமக்கள், ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய மாநிலத்தினுடைய துணைச்செயலாளர் மரியாதைக்குரிய மீரா விஸ்வானந்தன் அவர்கள், வாழ்த்துக்களை கொண்டு சென்றிருக்கிற மாநிலத்தினுடைய துணைச்செயலாளர் பெருமக்களான மாவட்ட செயலாளர் இனாம் நாசிர் அவர்கள், மற்றும் இருக்கிற மாவட்ட மாவட்ட துணைத் தலைவர் மரியாதைக்குரிய சிராஜ் முன்பு அவர்கள், இருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்கள் அனைவருக்கும் உங்கள் பணி சிறப்பான பணி, பணி தொடரட்டும், அல்லாஹ்வுடைய அருள் நிரப்பமாக கிடைக்கட்டும் என்கிற வாழ்த்துக்களோடு இந்த உரை நிறைவுற்று வருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.